புதன் தசையில் ஒரு பெரிய புத்தி வருதுன்னா அது சுக்கிர புத்தி தான். இருவரும் நண்பர்கள். அவங்கவுங்க ஜாதகத்தில் புதன் நல்ல நிலையிலும் சுக்கிரன் நல்ல நிலையிலும் இருந்தால் அந்த சுக்கிர புத்தியிலேயே அனைத்தும் கிடச்சிரும். செய்யக்கூடிய நிலையில் இருக்கணும். ஜாதக அமைப்பின்படி இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்கும் ஜாதகர்களுக்கு புதன் திசையில் சுக்கிர புத்தி அருமையான பலன்களை கொடுத்து அந்த லைஃப்பை வந்து செட்டில் பண்ணக்கூடிய அளவு கூட அந்த புத்தி சுக்கிரன் செஞ்சிருவார். புதனும் சுக்கிரனும் நண்பர்கள். இப்போ புதனுடைய காரகத்துவங்கள் நம்ம என்ன சொல்கிறோம்? படிப்பு, நம்மளுடைய சொந்த அறிவு, வணிகம், பேச்சு திறமை, கணக்கு, வியாபாரம். வியாபாரத்தை குறிக்கிறது புதன் தான். பத்திரிகை தொழில், நண்பர்கள், நமக்கு பின்னாடி பிறந்த சகோதர சகோதரிகள், தாய் மாமன், காதலனை குறிக்கக்கூடியது, காதலியை குறிக்கக்கூடியது, ஓவியம், நாட்டியம், கதை, காவியம். அதாவது நம்மளுடைய உடம்புல பார்த்திங்கன்னா கழுத்து, தோல், தொண்டை, நாக்கு, நெற்றி, மென்மையான பொருள்கள், எழுத்து திறமை, வரவேற்பறை, படிக்கும் அறை, நம்ம படிக்கிற ரூமு கூட புதனை குறிக்கக்கூடியது, தோட்டம், ஒரு செய்தியை பதிவு செய்யக்கூடிய அமைப்பு புதனை குறிக்கும், சிமெண்ட் பூச்சு, நம்மளுடைய உள்ளங்கை, ஜோதிடம், பாட்டு எழுதுறது, புலமை என்று சொல்லக்கூடிய பாட்டு எழுதும் திறமை, கவிதை எழுதும் திறமை, அதே மாதிரி நம்மளுடைய உடம்புல தோள்பட்டை, இது எல்லாத்துக்கும் காரணமான கிரகம் புதன். ஒரு நல்ல நிலையில் இருக்கிற நிலையில் சுக்கிர புத்தி ஒருத்தருக்கு வரப்போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மாதம் நடக்கும். ரெண்டு வருஷமும் பத்து மாதமும் இருக்கும். முப்பத்தி நாலு மாதம் சுக்கிர புத்தி புதனுடைய தசையில் நடக்கும். அப்போது சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்ன நம்ம பார்த்தோம்னா, மனைவியை குறிக்கக்கூடியது சுக்கிரன், சகோதரியை குறிக்கக்கூடியது, காமத்தை குறிக்கக்கூடியது, காதல், கவிதை, பாடல்கள், ஒரு இசை கலைஞனை குறிக்கக்கூடியது, நடிகன், ஆடை ஆபரணங்கள், மதுபானத்தை குறிக்கும், நடனம், திருமணம், ஒரு மனிதனுடைய அதாவது பணம், வீடு, வாகனம், சுகம். அதே போல் பார்த்திங்கன்னா மகள், நம்ம வீட்டில் வந்து சமையல் அறையை குறிக்கக்கூடியது, வங்கி, நகைக்கடை, வட்டி தொழில், துணி வியாபாரம், போதைப்பொருள், அழகு, கவர்ச்சி, இனிப்பு, கேளிக்கை விடுதிகள், இப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் அடங்கும். அப்போது இரண்டும் நட்பு கிரகங்கள். ஒரு நல்ல நிலையில் இருந்ததுன்னா என்ன செய்யும்? நல்ல எப்பேற்பட்ட ஒரு பொழுதுபோக்கான சம்பவங்கள் அந்த நடக்கக்கூடிய புதன் தசையில் அந்த முப்பத்தி நாலு மாதமும் சுக்கிர புத்தியில் நல்ல அருமையான பலன் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். சுக்கிரன் நல்லா இருந்தால் என்ன செய்யும்? சுக்கிரன் பாவத்துவ நிலையில் கெடுதலை செய்யக்கூடிய நிலையில் இருந்தால் இந்த சுக்கிர புத்தி என்ன செய்யும் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்துருவோம். அப்படி ஒரு சுக்கிர புத்தியில் சுக்கிரன் பொதுவாக நமக்கு தரக்கூடியது சுக்கிர புத்தி புதன் தசையில் சுக்கிர புத்தி வந்துட்டாவே ஏற்கனவே இருந்த கோர்ட்டு கேஸுன்னு இருந்த வழக்குகள் பூரா தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு அந்த சுக்கிர புத்தி கொடுக்கும்.
தன்னுடைய மனைவி, மகள், மகனோட அந்த குடும்பத்தோட தினம் தினம் ஒரு ஆடையை உடுத்தக்கூடிய அமைப்பு, புது புது ட்ரெஸ் எடுத்து போடக்கூடிய அமைப்பை அந்த சுக்கிர புத்தி கொடுக்கும். அதே போல் அது வரைக்கும் போடாத கழுத்தில், கையில், காலில் போடாத ஆபரண நகைகள் போடாத வைத்திருந்ததெல்லாம் போடக்கூடிய அமைப்பை தானாக ஆட்டோமேட்டிக்காக போட்ட போடக்கூடிய அமைப்பை அந்த சுக்கிரன் நல்ல சுகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த புதன் தசை சுக்கிர புத்தியில் சுக்கிரன் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். போட கழுத்தில் ஆடை ஆபரணம்லாம் நகை, தங்க நகை, வயிறு நகை என்ன இருக்கோ அத்தனையும் போடக்கூடிய ஒரு நிலையை அந்த சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்துக்கு பொன்னும் பொருளும் உருவாகக்கூடிய அமைப்பு அந்த சுக்கிர புத்தியில் கிடைக்கும். அரசாங்க ஆதரவு அந்த சுக்கிர புத்தியில் நடக்கக்கூடிய முப்பத்தி நான்கு மாதங்களும் இரண்டு வருஷம் பத்து மாதம், மொத்தம் முப்பத்தி நாலு மாதங்கள் சுக்கிர புத்தி ஒரு பதினேழு வருஷத்த புதன் தசையில் முப்பத்தி நாலு சுக்கிர புத்தி நடக்கும்போது மேற்கண்ட எல்லாமே அந்த சுக்கிரன் கொடுக்கும். சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால், கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த சுக்கிர புத்தி ஆரம்பித்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்கும் முன்னே போகாத இருந்திருப்பாங்க. அப்போ பா சுக்கிர புத்தி ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கே போக முடியல, அதை பண்ண முடியல, போக முடியல என்ன அப்படின்னு செஞ்சவங்க சொல்லிக்கிட்டு இருந்தவங்களாம் இந்த சுக்கிர புத்தி ஆரம்பிச்சோன்னே நல்ல நிலையில் இருக்கும் சுக்கிரன், புதனும் சுக்கிரனும் நண்பர்கள் என்பதால், அதாவது தெய்வ பூஜை, குரு பக்தி, அதாவது குரு பக்தி, திருமணம், புத்திர யோகம், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு திருமணம், இது மாதிரி அமைப்புகளை ஒரு நல்ல சுப செய்திகளை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை சுக்கிரன் கொடுப்பார். குடும்பத்தில் வந்து தனவிருத்தி உண்டாகும், வாகனத்தால் லாபம் உண்டாகும், நிறைய வாகனங்கள் சேரக்கூடிய அமைப்பில் சுகன் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து. சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் புது புது வண்டிகள் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு அந்த சுக்கிர புத்தியில் கொடுக்கும். பிரெயின், அதாவது எதை செஞ்சாலும் ஒரு தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பு, ஞான விருத்தியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த சுக்கிரன் கொடுப்பார். அனைவருக்கும் பார்த்திங்கன்னா தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு அந்த சுக்கிர புத்தியில் தானாக உருவாக்கி கொடுப்பார். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அந்த சுக்கிர புத்தியை புதன் தசை சுக்கிர புத்தியில் இருக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அரசாங்க பதவி, அதாவது அவங்கவுங்க படித்ததுக்கு தகுந்த மாதிரி அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அந்த சுக்கிர புத்தி சுக்கிர புத்தி கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அரசின் ஆதரவு, எந்த வேலை செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் சரி அரசினுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அரசினுடைய ஆதரவு இந்த மாதிரி போன்ற அரச பதவி போன்ற இது அரசு உத்தியோகம் போன்ற விஷயங்கள்லாம் ஒரு நல்ல சுபபலங்கள்லாம் அந்த சுக்கிர புத்தியில் அந்த சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கும் சுக்கிரன் கொடுப்பார். அதே போல் சுக்கிரன் கெட்டிருந்தால், சுக்கிரன் செய்யக்கூடிய செய்யக்கூடாத நிலையில் இருந்தால் ராகுவுடன் கிரகணமாகி, அதே போல் சூரியனுடன் அஸ்தமனமாகி எதையும் செய்ய முடியாத நிலையில் ஒரு மூன்று எட்டில் மறைந்து இந்த மாதிரி செய்ய முடியாத நிலையில் சுக்கிரன் இருந்தால் என்ன கொடுக்கும்? புதன் புதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அந்த சுக்கிர புத்தி பலவித விரோதங்களை கொடுக்கும். முக்கியமாக பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் குடும்பமாகட்டும், கூட பிறந்தவர்களாகட்டும், பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் நேர்மாறான கெடுபலன்கள் நடக்கும். நல்லா இருந்தவங்க கூட சண்டை கட்டி பிரச்சனையை உருவாக்கி அதில் பெரிய பெரிய விவாதங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர புத்தி சுக்கிரன் உருவாக்குவார். சுக்கிரன் கெட்டிருக்கும் நிலையில், நல்லது செய்ய முடியாத இயலாத நிலையில் இருக்கும் சுக்கிரன் தனது புத்தியில் இதை செய்யும். அதே போல் பார்த்திங்கன்னா தன்னால் பிள்ளைகளுக்கு தொந்தரவு. அது வரைக்கும் நல்லா இருந்த மனுஷன் இந்த சுக்கிர புத்தி ஆரம்பித்தோன்னா பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை போட்டு வைக்கிறது, பிள்ளை நல்லா படிக்கல, அதை பண்ணலை, இதை பண்ணலை, அப்படி இப்படின்னு சொல்லி பல விரோதத்தை தன் பிள்ளைங்களால் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பையும் அவர் உருவாக்குவார். பிள்ளைகளால் இவருக்கு மன கஷ்டம், அவர்களுக்கு கஷ்டத்தை பிள்ளைகளாலே உருவாக்குவார். அந்த மாதிரி ஒரு நிலையை இந்த சுக்கிர புத்தி செய்யும். அதாவது பாவத்துவம் அடைந்த சுக்கிர புத்தி, புதன் தசையில் சுக்கிர புத்தி நடந்த உடனேயே சுக்கிரன் கெட்டிருக்கும் நிலையில் இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு தானாக கொடுக்கும். அதே மாதிரி அம்மாவால் ஏகப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பை, அவர்களால் செலவு செய்யக்கூடிய அமைப்பை, தாயும் ஒரு பெண்ணை குறிக்கக்கூடியது, சுக்கிரனை குறிக்கக்கூடிய அமைப்பில் தான் வரும். பெண்களை குறிக்கக்கூடியது சுக்கிரன். அப்போது தாயால், தங்கையால், அக்காவால், மனைவியால், மகளால் ஏகப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை அந்த சுக்கிர புத்தி, அந்த சுக்கிர புத்தியில் சுக்கிரன் கொடுப்பார். கெட்டிருக்கும் சுக்கிரன் கொடுப்பார். அவர் கலஸ்தர காரணன் இல்லையா, ஏழாம் பாவத்துக்கு காரணகாரார். ஏழாம் பாவத்துக்கு காரகன் சுக்கிரன். சுக்கிரன் கெட்டிருந்தால் சுக்கிர புத்தியில் மனைவியால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த சுக்கிரன் கொடுக்கும். சுக்கிரன் கெட்டிருந்தால் மனைவியால் கஷ்டம், பிள்ளைகளால் கஷ்டம், தாயால் கஷ்டம், உறவினரால் ஏகப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் விரோதங்களை உருவாக்கி ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த சுக்கிர புத்தி இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா புதன் தசையில் சுக்கிர புத்தி வந்தாவே எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். நன்மை செய்ய, அதாவது ஏதோ ஒரு வகையில் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, பொருள் சேர்க்கை, வாகன சேர்க்கை, வண்டி சேர்க்கை, வீடு கட்ட கட்ட முடியாத, அதாவது பாதியில் நின்ன ஓடெல்லாம் கட்டக்கூடிய அமைப்பில் வீடுகளுக்கு காரகன் ஒரு அனைத்து தொழில், அதாவது ஹோட்டல் ஆகட்டும், ஆடை ஆபரணங்களாகட்டும், துணிக்கடையாகட்டும், தையலாகட்டும், எல்லாத்துக்கும் சுக்கிரன் தான் காரணம். பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளுக்கும் சுக்கிரன் காரகன் என்பதால் நல்ல நிலையில் ஒரு நூறு சதவீதம் நல்லது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஐம்பது நிலையில் சுக்கிரன் நல்லது செய்ய வேண்டிய நிலையில் அந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு அதனுடைய புத்திகளில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். பொதுவாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், புதன் கெட்டு இருந்தால் என்ன நடக்கும், புதன் நல்ல நிலையில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த கிரகத்தினுடைய சொந்த ஜாதக அமைப்பின்படி அதனோட தசையில் நடக்கும். புதன் தசையில் சுக்கிர புத்தியில் இதுதான் நடக்கும். கொஞ்சம் பர்சன்டேஜ் மாறி இருக்குமே தவிர மற்றபடி பொதுவான விஷயங்களில் புதன் தசை சுக்கிர புத்தியில் நடக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட அந்த புதன் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்துக்குள்ள அந்த தசை நடந்து முடியும். மொத்தம் முப்பத்தி நாலு மாதங்கள். அடுத்த வீடியோவில் சூரிய புத்தி, புதன் தசையில் சூரிய புத்தியில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.